ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் பதிமூன்று. சமையலறை, சாப்பிடும் அறை பின்பக்கம்தான் நித்திலா புழங்க வேண்டும். வெளியே இருக்கும் பகு பாத்ரூமில்தான் குளித்து கொள்ள வேண்டும். மற்ற இடங்களுக்கு அவள் வரக்கூடாது. மாடிப்பக்கம் நிமிர்ந்து கூட பார்க்கக்கூடாது. இது சாந்தினியின் கட்டளை. அதனால் சாந்தினி இல்லை என்றால் சஞ்சீவ் கூடவோ நித்திலாவும் கீழே தான் இருப்பார்கள். ஒரு முறை வெண்பா இதை பார்த்துவிட்டு மாமியார் வந்ததும் சொல்லி கொடுத்து விட்டாள். அத்தை, நீங்கள் போனதும் இங்கே ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக தான் இருந்தது என்று நடந்தது நடக்காதது என்று கொஞ்சம் சேர்த்து கதை கட்டி விட்டாள். இதை கேட்டதும் நித்திலாவிற்கு ஒரு நாள் பூரா சாப்பாடே இல்லை, பட்டினி போட்டார் சாந்தினி. அதன் பிறகு வெண்பா இல்லை என்றால் வீட்டிற்குள்ளும் இருந்தால் தோப்பு பக்கம் போய் விடுவார்கள். மற்ற வேலையாட்கள் யாரும் அம்மா மகன் சேர்ந்து இருப்பதை சாந்தினி கிட்ட போட்டு கொடுக்க மாட்டார்கள். ஏன் ஆத்ரேயனிடம் பாட்டி வீட்டில் இல்லாததால் தானும் அத்தையும் அம்மா கூட ஜாலியாக அரட்டை அடித்ததை சஞ்சீவ் சொல்லுவான். ஆத்ரேயன் உன் அம்மா கிட்ட பேசாதே பழகாதே என்றெல்லாம் மகனிடம் சொல்லவே மாட்டான். அவனுக்கு தெரியும், அடக்கி வைத்தால் மகன் ஒரு நாள் தன் கைமீறி போவான் என்று தெரியும். அதே சமயம் தான் வீட்டில் இருந்தால் தன்னிடமே மகனை வைத்துக் கொள்வான். ஆட்டோக்காரர் பொண்ணு பெரிய இடத்து பெண் என்று, ஏம்மா இந்த ராத்திரி நேரத்தில் நீ மட்டும் வர்ற, வேற யாரையாவது துணைக்கு கூட்டிக்கிட்டு வரக்கூடாதா? இப்படி ராத்திரி நேரம் வயசு புள்ள தனியாக ஆட்டோவில் வர்றது கூட்டிக்கிட்டு போகிற எனக்கும் ரிஸ்க்கு தாமா. நான் ஒரு ஆள், நாலு பேர் என்னை அடித்து போட்டுட்டு உன்னை தூக்கிக்கிட்டு போனா என்ன பண்ணுறது என்று பாவம் அந்த ஆட்டோக்காரர் இன்றைய நாட்டு நடப்பை பற்றி சொன்னார். வெளிநாட்டு பயணிகளை கூட கடித்து குதறும் அற்ப நாய்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். அந்த பயத்தில் அவர் சொன்னார். அந்த பணக்காரர்கள் வந்து போகும் மருத்துவமனை வாசலில் வந்து இறங்கிய கவியாலினி பணத்தை கொடுத்துவிட்டு தன்னை பத்திரமாக கூட்டி வந்ததுக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு சென்றாள். உள்ளே போய் அவசர சிகிச்சை பிரிவின் முன் பார்க்க அந்த இரவு நேரத்தில் அங்கே யாரும் இல்லை. இங்கே தானே அண்ணியும் அவங்க தங்கச்சியும் இருந்தாங்க என்று சுற்றுமுற்றும் தேடினால் காணோம். உடனே கீழே போய் ரிசப்ஷனில் விசாரிக்க அவங்க எல்லாரும் அப்பவே போயிட்டாங்களே என்று சொல்ல, என்னது போயிட்டாங்களா? ஆமா. ஏன் ஏன் போனாங்க?
அது அது தெரியலங்க. அந்த பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்காக அவங்க வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க போல. எப்படி போனாங்க? சஞ்சீவ் மயக்கத்தில் தானே இருந்தான். ஆமாங்க, ஆம்புலன்ஸு தான், அதில் தான் போனாங்க. ஐயோ, ஏன் போனாங்கன்னு தெரியலையே. இப்போ மணி பத்துக்கு மேலே ஆயிருச்சே, நான் தனியாக எங்கே போய் தேடுவேன் என்று பயந்தவள் உடனே அம்மாவிற்குத்தான் ஃபோன் பண்ணினாள். இப்பவும் ஃபோன் லைன் கிடைக்கலை. மழை நேரம் அதுதான் என்று நினைத்தவள் திரும்ப திரும்ப முயற்சி செய்ய லைன் கிடைத்தது. அம்மா என்று அழுதவள் நடந்ததை சொன்னாள். என்னடி சொல்கிற என்ற சாந்தினி கேட்க, ஆட்டோ கிடைக்கல கிடைக்காம சஞ்சீவை தூக்கிக்கிட்டு வந்தபோது அண்ணியின் தங்கை எதிரே வந்தாங்க என்று நடந்ததை சொல்ல, என்கிட்ட ஏண்டி முன்னாடியே அவ தங்கச்சி கூட இருக்கான்னு சொல்லலை என்று சாந்தினி திட்ட, இப்படி திட்டுவாங்கன்னு பயந்து தான் சொல்லாமல் விட்டேன், அது இப்போ ரொம்ப தப்பாக போச்சு என்று அம்மா திட்டுவதை கேட்டாள். இரு, அர்ஜித்தை வர சொல்கிறேன். இனி இந்த நேரத்தில் திரும்ப ஆட்டோவில் நீ வீட்டுக்கு போக வேண்டாம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் எனக்கு ஃப்ளைட்டு, நானும் வந்துடுவேன் என்றவர் சின்ன மகனுக்கு ஃபோன் செய்தார். அப்போதுதான் கவியாழினிக்கே, நான் ஏன் சின்ன அண்ணனுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, எனக்கு அவர் ஞாபகமே வரலையே என்று நினைத்து கொண்டாள். அவள் அந்த ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷனில் சொல்லிவிட்டு அமர்ந்து கொண்டாள். சாந்தினி சின்ன மகனுக்கு ஃபோன் அடிக்க அவனுக்கும் லைன் கிடைக்கலை. பிறகு மூன்று நான்கு தடவை முயற்சி செய்த பிறகே கிடைத்தது. நடந்த விஷயத்தை சொல்லி, நீ உடனே ஹாஸ்பிட்டல் போ, நான் வரேன் என்றார். அடுத்த அரை மணி நேரத்தில் வந்த அர்ஜித், என்கிட்ட ஏன் சொல்லலை என்றான். எனக்கு அப்போ இருந்த டென்ஷனில் அண்ணி மேலே கோபமாக இருந்ததால் எனக்கு உங்கள் ஞாபகமே வரலண்ணா. அண்ணியோட தங்கை இருந்ததால் நான் ரொம்ப தைரியமாக தான் இருந்தேன். ஐயோ, ரத்தம் வேறு அதிகமாக போயிருச்சு, வலிக்குது வலிக்குதுன்னு அப்படி கத்தினா என்று அவள் அழுக, இவங்க எங்கே போயிருப்பாங்க என்றதும் எப்போது ஃபோன் செய்த சாந்தினி, கண்டிப்பாக ஆப்ரேஷனுக்கு பணம் கட்ட முடியாமல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும், இல்லைன்னா கொஞ்சமாக காசு வாங்குற ஹாஸ்பிட்டல் எதுக்காவது போயிருப்பாங்க என்றார். வா, அப்போ நாம் தேடி பார்க்கலாம் என்றான். என்னது, நாம் எங்கே போய் தேடுறது என்று கேட்டவளிடம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவோம் என்றார். அவனுடைய காரில் ஏறப்போன போதுதான், அண்ணா இதோ இதுதான் அண்ணியோடைய தங்கையுடைய ஸ்கூட்டி, கண்டிப்பாக இதை எடுக்க யாராவது வருவாங்க என்றாள். அர்ஜித் அதை அந்த ஹாஸ் ஹாஸ்பிட்டல் வாட்ச்மேன் கிட்ட ஐநூறு ரூபாய் கொடுத்து, இந்த ஸ்கூட்டியை எடுக்க யார் வந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் என்று தன்னுடைய நம்பரையும் தங்கையின் நம்பரையும் கொடுத்தான். பிறகு மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு வந்து விசாரித்தார்கள். அப்படி யாரும் வரலை, வேறு வேறு பிரிவுக்கு போகச் சொன்னாங்க. அரை மணி நேரம் கூட அந்த மருத்துவமனைக்குள் அண்ணன் தங்கையால் நிற்க முடியலை. உண்மையில் இந்த மாதிரி மருத்துவமனைகளில் வேலை செய்யும் டாக்டர்கள், செவிலியர்கள் பாவம்தான்.
இந்த நாற்றத்தை எல்லாம் சகித்து இங்கே வேலை செய்வதே பெரிய விஷயம்தான். அரண்டு போய் அண்ணனும் தங்கையும் ஓடி வந்து விட்டார்கள். ஐயோ அண்ணா, இப்படிப்பட்ட இடத்துல நம்ம சஞ்சீவ் எவ்வளவு கஷ்டப்படுவான் என்று யாழினி அழ, எனக்கு என்னமோ இங்கே வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா முதல் விஷயம் பையனுக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா இந்த மாதிரி அரசு மருத்துவமனையில் எல்லாம் உடனே ஆப்ரேஷன் எல்லாம் பண்ண மாட்டாங்க. முக்கியமாக இப்போ அவங்க நல்ல வசதியாக தான் இருக்கிறதா அப்பா சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் காசு குறைவாக வாங்குகிற ஹாஸ்பிட்டலாக பார்த்து போயிருக்கலாம் என்றவர்கள் அதற்குள் சாந்தினி ஏர்போர்ட் வர சொல்லவும் சென்றார்கள். மகளை திட்டி தீர்த்தார் சாந்தினி. உன் அண்ணனுக்கு இது மட்டும் தெரிஞ்சா என்ன பண்ணுவானோ தெரியலை. தினமும் காலையில் மகனுக்கு ஃபோன் பண்ணி பேசுவான். நாளை காலையில் அவன் ஃபோன் பண்ணும் முன் நாம கண் சஞ்சீவை கண்டுபிடிக்கணும் என்றவள் திரும்ப முதலில் சஞ்சீவ் இருந்த அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டரை பார்க்கணும் என்று சத்தம் போட்டார். டியூட்டி டியூட்டி டாக்டர் வந்தவர் தெளிவாக அவங்க வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க என்றார். எந்த ஆம்புலன்ஸ் என்று கேட்க யாருக்கும் தெரியலை. ஆனால் அங்கே வேலை பார்த்த பெண் ஒருத்தர் அவங்க போனது ரொம்ப விலை உயர்ந்த அனைத்து மருத்துவ வசதிகளும் கொண்ட ஹைடெக்கான ஆம்புலன்ஸ் என்றாள். இதை கேட்டதும் அப்போ அவங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகலை, இனி இந்த மதுரையில் எங்கே போய் தேடுறது, பேசாமல் நாம் போலீஸுக்கு போகலாம் என்றான் அரிஜித். இடியட், இந்த ஐடியா எனக்கு வராமலா? நாய் மாதிரி ஒவ்வொரு மருத்துவமனையாக இந்த அர்த்த ராத்திரியில் தேடுறோம். போலீஸ் போனால் பையனுக்கு எப்படி அடிபட்டதுன்னு கேட்பாங்க. நாம் புகார் கொடுத்தா நம்ம வீட்டுக்கு வந்து விசாரணை பண்ணுவாங்க. சஞ்சீவ் சின்ன பையன், எப்படி விழுந்தான் அப்படின்னு கேட்டால் சித்தி தள்ளி விட்டாங்கன்னு தான் சொல்லுவான். இப்போ ஒன்றும் அவனுங்க முன்னாடி மாதிரி இல்லை, பதவியும் பணமும் வந்துருச்சு. இப்போ அப்பாவுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லணும் என்ற சாந்தினி சதானந்தனுக்கு அடித்தார். சதானந்தன் அப்போது மும்பையில் ஒரு பிஸ்னஸ் பார்ட்டியில் கலந்து கொண்டு ட்ரிங்க்ஸ் எடுத்ததால் அசந்து போதை மயக்கத்தில் தூங்கிவிட்டார். வேற வழி இல்லாமல் வீட்டிற்கு அவர்கள் வரும்போது மணி அதிகாலை ஐந்து. மாடிப்படியில் உறைந்து இருந்த ரத்தத்தை பார்த்ததும் சாந்தினியே திடுக்கிட்டு போனார். இந்த அளவு ரத்தம் இருந்திருந்தா இரு இந்த அளவு ரத்தம் சிந்தி இருக்குதென்றால் காயம் எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்ற பயம் வந்தது. அதேதான் அரிஜித்திற்கும். முட்டாள் முட்டாள், கோபத்தில் ஒரு சின்ன பையனை இப்படியா தள்ளுறது என்று மனைவியை திட்டினான். இன்று அவள் மட்டும் இல்லை, அவனுக்குமே மிகப்பெரிய வருத்தம் வேதனைதான். அதனால்தான் இன்று வழக்கமான நேரத்துக்கு வீட்டிற்கு வரலை. ஏன் அன்று இரவு வீடு போகும் எண்ணமே அவனுக்கு இல்லை. அந்த அளவு டிப்ரெஷனில் இருந்தான். வெண்பா நான் திருச்சிக்கு போறேன் என்று தகவல் அனுப்பிவிட்டு போனதும் அதுவும் நல்லதுதான் என்றுதான் அவன் இருந்தான். முதல்ல இந்த இரத்தக்கரையை சுத்தப்படுத்துங்க, வேலையாட்கள் வந்து காலையில பார்க்கக்கூடாது என்ற சாந்தினி தன் அறைக்கு செல்ல வேறு வழியின்றி டெட்டால் போட்டு அண்ணனும் தங்கையும் தான் மாடிப்படி மற்றும் கீழே சுத்தம் செய்தார்கள். ஒரு மணி நேரத்தில் வந்த சாந்தினி, டேய் வண்டி எடுடா என்றதும் அர்ஜித் வர கூடவே கவியாழினியும் வர, நீ வரவேண்டாம், வீட்டில் இரு, உன் அப்பாவுக்கு ட்ரை பண்ணு என்றவர் காரில் போய் ஏற அர்ஜித் வண்டியை எடுக்க, தோட்டத்தை சுற்றி அவனுங்க வீட்டுக்கு போடா என்றார். அம்மா அது சரியா வராதுமா என்று மகன் சொ கே சொல்ல, இப்போ எங்கே போய் தேடுறது? போதாத காலம், உன் அப்பா பிஸ்னஸ் மீட்டு போனால் ஃபோனை ஆஃப் பண்ணிடுவார். அதிசயமாக இன்னைக்கு முதலில் லைன் கிடைக்கல, அப்புறம் அப்புறம்தான் ஃபோன் போகுது, அவர் எடுக்கலை. போலீஸ் அதிகாரிகளை உன் அப்பாவுக்கும் உன் அண்ணனுக்கும் தான் தெரியும், உனக்கு பழக்கம் இல்லை. நமக்கு தெரிந்த நமக்கு தெரிந்தவர்களாக இருந்தால் புகார் கொடுக்கலாம், சத்தம் இல்லாமல் தேடுவாங்க என்றார். அதற்குள் அந்த மிகப்பெரிய வீடு, கிட்டத்தட்ட அவர்கள் வீட்டில் பாதிக்கு மேல் இருந்தது அந்த பெரிய வீடு. அதன் முன் காரை கொண்டு போய் நிறுத்தினான். கார் சத்தம் கேட்டதும் அந்த காலை நேரத்தில் யார் என்று கணநாதன் வந்து பார்க்க, சாந்தினியை அந்த நேரத்தில் கண்டதும் அவருக்கு பயம் வந்துவிட்டது. தன் மகளுக்குத்தான் எதுவும் ஆகிருச்சோ என்று பதற்றத்துடன், முதலாளி அம்மா, என் புள்ள என் புள்ளைக்கு ஒன்றுமில்லையே என்று அவர் பதற்றத்துடன் கேட்க, that that என்று கைதட்டிய சாந்தினி, ஷபாஷ், ம் உன் மகனுக்கு பதவியும் பவுசும் வரவும் கிரிமினல் புத்தியும் வருது போல, என்னமோ நடிக்கிற என்னை பார்த்ததும் இப்படி நடிக்க தெரியாம தான் நானெல்லாம் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். எங்கே என் பேரன் எங்கே? உன் மகள் என் பேரனை எங்கே மறைச்சு வச்சிருக்கிறா? நேற்று ராத்திரி பூரா எங்களை நாய் மாதிரி ரோட்டில் அலைய வச்சிட்டா உன் மக. உன் மகள் எங்கே என்று கேட்க, இவளின் சத்தம் கேட்டு ஓட்டு வீட்டுக்குள் இருந்து அன்னமும் நிலானியும் வந்தார்கள். நிலானிக்கு எல்லா விஷயமும் தெரியும், நிறைமதி சொல்லிவிட்டாள். என் மக உங்கள் வீட்டில் தானே இருந்தா என்று அன்னம் பதற, ம் அவளுக்கு எம்புட்டு தைரியமும் தைரியமெல்லாம் இல்லை, விவரமும் தெரியாது. அவ இல்லை, உன்னோட இன்னொரு மக எங்கே என்று சாந்தினி கேட்க, அவ நேத்தே ஊருக்கு போயிட்டாளே என்று அன்னம் சொல்ல, ஊருக்கா, எப்போ போனா என்று கேட்க, நேற்று ராத்திரி. அப்போ உன் மொத்த குடும்பமும் சேர்ந்து என் மகனை பழிவாங்க என் பேரனை அற உயிராக்கி தூக்கிக்கிட்டு போயிட்டாங்களா என்றாள் சாந்தினி.